சில விஷயங்கள்லாம் வேண்டாம், பொதுவா சொல்லலாம், பெண்களா ஜாக்கிரதையா இருங்கன்னு அதோட முடிச்சிடலாம் நான் நினைச்சேன்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து வெளியே சொன்னா ரொம்ப அசிங்கமா இருக்குமேன்னு தான் நான் மறைச்சேனே மீனா.
ம்.
என்ன பண்ணுவானா, உங்களுக்கு ஆசைப்பட்டவங்களோட சேரணும்னு வர்றவங்கள நிர்வாண பூஜை நீங்க இப்படி பேசுனீங்களேன்னு நம்பி வந்து நீங்க கூட இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்தேன் அவர்கிட்ட.
ஓகே. ம்.
ஓகே, நான் வந்து கேஸும் கொடுத்தேன். நான் கேஸ் கொடுக்காம பேசல, கேஸும் கொடுத்தேன். நிறைய போலீஸ்காரங்க இவனுக்கு பயந்தே வந்து கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. குடும்ப பிரச்சனை இது, கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லி மறாத நாளே கேஸை மூடிட்டு இருக்கிறாங்க. இது எனக்கு தெரியவே தெரியாது.
இப்படி ம்.
நான் 6 நாளா போராடிட்டு இருக்கேன். அவனை கூப்பிட்டு விசாரிங்க விசாரிங்க விசாரிங்க. அவன் வந்ததும் என்ன தெரியுமா சொன்னாங்க ஸ்டேஷன்ல, சாமி எங்க ஸ்டேஷன்ல வந்து கேஸே வரமாட்டேங்குது, எதனா பூஜை பண்ணிட்டு போங்கன்னு என் முன்னாடியே சொல்றாங்க.
ம்.
அவங்களும் வேற வழி இல்லாம அந்த இடத்துல லாக் ஆயிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, நம்ம பல சாமியார்கிட்ட போய் நம்ம எல்லா குறையும் சொல்லி தானே நம்ம வந்து தம்பியா தானே பார்த்தோம், நம்பி வந்து பூஜையில உக்காஞ்சேன், பட் அவர் இப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல.
ம்.
நான் எதுக்காக இதை வெளியே, நான் வெளியே சொல்லாமே போயிருக்கலாம்.
ம்.
நான் ஏன் வெளியே சொல்றேன்னா, நான் தான் உக்காந்து பேசினேன், அதுதானே உண்மை.
ம்.
நீ ஏதோ ஒரு தப்பு பண்றேன்னு எனக்கு தெரியுது, கண்டிப்பா நான் காட்டுறேன் உங்ககிட்ட.
அந்த மெசேஜ் காட்டுங்க.
டேட் பாருங்க, டேட்டோட பாருங்க.
இது நம்புற மாதிரியே இல்லையே. இப்ப கால் பண்றீங்களா? எடுக்கிறாரான்னு பாப்போமா?
அவர் நம்பர் தான்.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நம்ம trending அப்படின்னு சொல்றதை தாண்டி இப்போ தமிழ்நாட்டுல கொஞ்சம் சர்ச்சையா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. கலையரசன், அதாவது aghori kalaiyarasan சொல்லக்கூடிய கலையரசனுக்கும் அவருடைய மனைவி பிரகாக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அடுக்கடுக்கா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டே இருக்காங்க. இவங்களுக்குள்ள என்னதான் நடக்குது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்ம சேனலுக்கு வந்து அவங்களுடைய மனைவி பிரகா வந்திருக்காங்க. அவங்க சில விஷயங்கள் நம்ம கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. என்னன்னு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
பிரகாவை வந்து நாங்க ஒரு காலத்துல ஒரு நல்ல மனைவியா, ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ற ஒரு போல்டான லேடியா நாங்க பார்த்தோம். ஆனா இப்ப பார்க்கும்போது எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன ஆச்சு?
என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அவனை நானும் தான் நம்பினேன் அதிகமா. ஒரு ஒய்ஃபா தாண்டி உண்மையான சாமியாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காஷிக்கெல்லாம் போனதுனால உண்மையா தான் அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன்.
ம்.
நம்பினதுனால தான் சப்போர்ட் பண்ணேன். சப்போர்ட் பண்ணாலும் இந்த மாதிரி வந்து இவர்கிட்ட மாந்திரீகத்துக்கு வாங்க, இவர் வந்து ரொம்ப நல்லவர், இவர்கிட்ட வந்து பண்ணா எல்லாமே நடந்துரும் அப்படின்னு நான் யார் எந்த மக்கள்கிட்டயும் எந்த மீடியாலையும் வந்து நான் அப்படி சொல்லி சப்போர்ட் பண்ணல. நான் அதாவது எந்த சாமியார்கிட்ட போனாலும் உங்க குறைய வந்து அவங்க தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது.
ம்.
நீங்க சொல்லி போய் ஏமாறாதீங்க. அவங்க உங்க குறைய சொல்றாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பரிகாரமோ அது என்னமோ அதை பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். அதாவது இவரா இருந்தாலும் கலையா இருந்தாலும் உங்களோட பிரச்சனை இவர் தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது.
ம். ம்.
அப்படின்றத நான் வச்சேன். ஏன்னா இவரே போய் பேசினாலும் மாட்டிப்பார் இல்லையா?
ம். ம்.
என்னால அதுதான் சொல்ல முடியும். இவர் வந்து நல்லவர், இவர்கிட்ட வாங்க நான் எந்த மீடியாலும் நான் சொல்லல.
இப்போ நம்ம பிரச்சனைக்குள்ள போறதுக்கு முன்னாடி கலையரசனை வந்து நீங்க அவ்வளோ நேசிச்சிருக்கீங்க. நிறைய இப்போ நீங்க இவ்வளோ குற்றச்சாட்டு வச்சாலும் ஒரு காலத்துல அவருக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. கலையரசன் உங்களுக்கு என்னவாக இருந்தார்?
என்னவாக இருந்தார்னா எனக்கு கணவராக இருந்தாரு. நல்லா
ஏன் உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது அந்த டைம்ல? ஏன்னா உங்களோட இன்டர்வியூலாம் பார்க்கும்போது இப்படி ஒரு மனைவி வந்து ஒரு கணவனை நேசிக்க முடியுமா, இந்த இத்தனை பேர் அவரை திட்டுறாங்க, ஸ்ட்ராங்கா ஒருத்தர் போதும் எனக்கு அப்படின்ற அளவுக்கு நீங்க வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
கலை ரொம்ப என்ன ஆமா, அதான் உண்மை.
ம்.
நான் ரொம்ப அவர எப்படி சொல்றதுன்னா, அவரையும் அவரோட கலையும், கலை மேல காதல் வந்து தான் இந்த கலை மேலயே எனக்கு காதல் வந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டு நாட்டுப்புற கலை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து அதுக்கு தான் நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணேன்.
ம்.
இவர் எப்போ அகோரியா மாறினாரோ அப்பவே பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து நான் இது தேவையே இல்லை, அவ்வளோதான், இது நம்ம லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லி தான் நான் விட்டுட்டு சென்னைக்கு வந்து செட்டில் ஆனது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இவரா வந்து காசிலேருந்து திரும்பி சென்னைக்கு வந்து என் கூட அந்த டெலிவரிக்காக வரேன், என்ன பாப்பா பிறக்குதுன்னு பார்க்கறதுக்காக வரேன்னு சொல்லி 1 மந்த் தான் இருந்தாங்க.
ம்.
அதுக்குள்ளேயே வந்து இந்த நான் அகோரின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாம போய் எல்லா மீடியாவுக்கும் வீடியோஸ் கொடுத்து, அது நான் வீட்டில் டெலிவரி முடிஞ்சு பாப்பாவை பார்த்துட்டு அந்த 10 நாள் தான், 10 நாளுக்குள்ள அவ்வளோ பெரிய பிரச்சனை.
ம். ம்.
என்னால என்ன பண்றதுன்னே தெரியல. இவன் பண்ண வேலைக்கு, இவன் சொன்ன சில பொய்க்கு நானும் வந்து வேற வழி இல்லாம வேற ஏமானமும் சேர்ந்து போகுது, என் குழந்தைங்க மானமும் போகுது.
ம். ஏதோ கம்பல் பண்ணுவாரா, இந்த மாதிரி நீ பேசியே ஆகணும் எனக்கு அப்படின்னு ஏதோ கம்பல் பண்ணுவாரா?
ஆமா, இவ்வளவு ஆயிடுச்சு, நான் என்னால வெளியே தலை காட்ட முடியல, என்னால எதுவுமே பண்ண முடியல, நீ தான் வந்து எனக்கு உதவி பண்ணு, ஏதாவது பண்ணுன்னு என் காலை புடிச்சு அழுக வேண்டியது.
ம்.
இவன் சொன்ன பொய்க்கு 1 இயர் வந்து நான் போய் காசில இருந்தேன்னு சொன்ன பொய்க்கு ரஜினி அம்மா என்ன பண்ணாங்க, நீ 1 இயர் வந்து காசில இருந்தீன்னா 10 மாசத்துல எப்படி புள்ள பிறந்துச்சுன்னு கேட்கும் போது, அப்போ ஒரு பொண்ணா வந்து நான் அதுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் தான் பண்ணேன்.
ம். ம்.
அவன் வந்து அமைதியா இருந்தான், நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசல.
ம்.
நீங்கெல்லாம் வந்து ஃபேக்கா பொய்யா, எல்லாரும் 3 பேரும் உள்ள போங்க, எல்லா சாமியாரும் உள்ள போங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன்.
ம்.
நான் எந்த விதத்துலயும் வந்து என் புருஷன் சாமியாரு, நீங்க வாங்க, என் புருஷன்கிட்ட வாங்க, எல்லாம் உங்களுக்கு நல்லபடி நடக்கும்னு நான் இந்த வார்த்தையை நான் எங்கேயுமே சொன்னது கிடையாது.
ம். ம்.
அவனை வேணான்னு சொல்லி தான் நான் சென்னைக்கே வந்தேன். இந்த ப்ராப்ளம் என்னை பத்தியும் என் குழந்தைய பத்தியும் உள்ள வந்ததுனால தான் நான் அந்த பிரச்சனைக்குள்ளேயே வந்தேன்.
ம்.
இதை மோட்டிவ் பண்ற அளவுக்கு நான் வந்து அவருக்கு சப்போர்ட்டிவா எந்த விஷயமும் பண்ணல.
ம்.
எனக்கு வந்து என் கணவனை ரொம்ப பிடிக்கும், என் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும், எங்க கூட இருக்கணும்ன்றது தான் நான் அதிகமா ஆசைப்பட்டேன்.
ம்.
அதனாலதான் நான் சப்போர்ட்டும் பண்ணேன்.
ம். ம்.
மற்றபடி மாந்திரிகத்துக்கு சப்போர்ட் பண்ணா கேட்டா கிடையாது.
ம்.
ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தே அம்மன் வழிபாடு, என் குடும்பத்துல வந்து அந்த இந்துங்கிறதுனால நாங்க சாமி வழிபாடு அப்பையிலேருந்து நான் சின்ன வயசுல இருந்தே வேல் போடுறது, நெருப்பு மிதிக்கிறது, இதெல்லாம் பண்றதுனால இது எனக்கு வந்து ஈஸியா இருந்துச்சு.
ம். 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 ம்.
ஓகே, நல்ல விஷயம் தான் நம்ம பண்றோம் அப்படின்னு தான் நான் பண்ணேன்.
ம். ம். இல்ல எந்த பாயிண்ட் உங்களுக்கு வந்து இவர் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ண வச்சது?
ஆமா, நான் அகோரி ஆயிட்டேன்னு வந்து என்கிட்டயே இந்த சடையெல்லாம் போட்டுச்சு. நான் வந்து என்ன சொன்னேன், இந்த மாதிரி அதெல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு அதை எடுத்துட்டு சொல்லி மொத வாட்டி எடுத்தாச்சு.
ம்.
இந்த முடியெல்லாம் பிரிச்சு விட்டு பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து சின்ன சின்னதா அந்த அவங்க முடிக்கு ஏற்ற மாதிரி, பாய்ஸ் முடிக்கு ஏற்ற மாதிரி அந்த சுருட்ட சுருட்டியா வந்துச்சு.
ம். ஒரிஜினல் அது? சரி. ம். ம்.
ஸோ அப்போ என்ன சொன்னா, வேண்டாம் நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணுறோம், நீ 4 இடம் போகிற வர இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, தயவு செஞ்சு எடுத்துருன்னு சொல்லும் போது எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி அதை எடுக்க வச்சேன்.
ம். சரி.
திரும்பி என்ன ஆயிடுச்சு, திரும்பியும் போட்டுச்சு எனக்கு.
ம்.
இதை வந்து எடுக்க எடுக்க தான் திரும்பி திரும்ப அது சடை விழுந்துட்டே இருக்கும். அதை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் வந்து நான் வந்து சாமியார் ஆயிட்டேன், நான் வந்து அகோரி ஆயிட்டேன்னு என்ன அவ்வளோ ப்ரெஷர்.
ம்.
நான் ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த இடத்துல. நான் கன்சீவாக இருக்கேன், எனக்கு ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கிறாங்க, நான் வந்து எவ்வளோ போராட முடியும்?
ம். ம்.
உன்னை வந்து நல்லவனா திரும்பி பழைய கலையரசனா கொண்டு வர எவ்வளோதான் போராட முடியும்? என்கிட்ட எதுவுமே கிடையாது. என் ஊர் இல்லை, என் உறவு இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே கிடையாது. நான் தனியாளா என் குழந்தைங்களை வச்சுக்கின்னு வேண்டாப்பா இந்த அகோரி வேஷம்லாம் நமக்கு வேணாம், நான் எவ்வளோதான் இது பண்ண.
ம். ம்.
அதனால வந்து சரி நீ என்னமோ பண்ணு, எப்படியோ போ, உன்னை நம்பி சோத்துக்கு எதுக்குமே வழி இல்லாம என் குழந்தைங்களுக்கு பால் கூட இன்னொருத்தவங்க வாங்கி கொடுக்குற அளவுக்கு வழி இல்லாம என்னால இங்க இருக்க முடியாது, நீயும் வேணாம் உன் அகோரி வேஷமும் வேணான்னு சொல்லித்தான் நான் அங்கேருந்து 7 மாசம் குழந்தைய வயித்துல பாப்பாவை வச்சுட்டு சென்னையில நானா தனியா வந்து வீடு எடுத்து இருந்தப்பதான் அவன் காசில இருந்து இங்க வந்தான்.
ம். ம். ம்.
அது வேண்டான்னு நான் விட்டுட்டு தான் வந்தேன்.
சரி. அப்பதான் 3வது குழந்தை பிறந்தது.
3வது குழந்தை பிறந்தது.
அப்பதான் சொன்னீங்க, அந்த 10 நாளுக்குள்ளேயே வந்து நான் திரும்ப இன்டர்வியூக்கு அவரு கம்பல் பண்ணதுனால வந்து இன்டர்வியூ கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த லைஃப் எப்படி இருந்தது? ம்.
அகோரின்னு மொத மொத தமிழ்நாட்டுல நீ ஒரு ஆட்டத்தை போட்டுட்ட, உன்னால மத்த அகோரிங்களுக்கு அசிங்கம் வேண்டாம், நீ இதுதானே ஆசைப்பட்ட, நான் எவ்வளோ உனக்காக போராடினேன், இது வேண்டான்னு சொன்னேன்.
ம். ம்.
ஏன்னா நம்ம வீடியோ பண்றோம், கப்புள் வீடியோ பண்றோம், எவ்வளோ வியூஸ் நமக்குன்னு சில ஃபேன்ஸு எவ்வளோ இருக்கு, நல்ல நல்ல விஷயங்களுக்கு ரெக்கார்ட் பண்றது, அவார்ட் ஃபங்க்ஷன் பண்றது, நல்லா தான் இருந்தோம்.
சரி, இப்ப என்ன காரணத்துக்காக நான் அகோரியா மாறுறேன்னு உங்ககிட்ட சொன்னாரு?
அதெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்ல சிஸ்டர், எதுவுமே சொல்ல.
சொல்லல.
நான் இந்த மாதிரி வேலைக்கு போறேன் பாம்பேக்கு போயிட்டு, ஏன்னா இங்க அவர் தான் செலிபிரிட்டியாமே, ரொம்ப ரீச் ஆயிட்டாராம்.
நிஜமாவே அகோரியா மாறணும். ம். ம்.
அவர் வந்து அவார்டெல்லாம் நிறைய நான் செலிபிரிட்டி கொடுத்துட்டேன், நான் எப்படி ஒரு 10,000 ரூபாய் வேலைக்கெல்லாம் என்னால போக முடியாது, அதனால பாம்பேல போய் அங்க எதுனா ஒரு ஹோட்டல்லையோ ஏதோ ஒரு வேலை நான் செய்யறேன்னு சொன்னான்.
ம்.
சரி ஓகே, ஏன்னா நாட்டுப்புற கலையும் உன்னால பண்ண முடியாது உருப்படியா, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணா அதுலயும் வந்து 10 ரூபாய் எடுக்க முடியும். ஏன்னா உன் நேமுக்காக நீ பண்ற, அதை உன் பேர் வெளியே தெரியணும், பேராசை பிடிச்சி நீ அலைஞ்சுன்னு இருக்கிற, என் ஃபேமிலியோ குழந்தைய பார்க்கணுன்றது உனக்கு இது கிடையாது. அப்படி ஒரு வேளை நீ அந்த இதுல வந்து நீ கோடி கோடியா சம்பாரிச்சு என் கையில கொடுத்துருந்தீன்னா நீ ஏன் போய் பாம்பேல போய் வேலை செய்ய போற ஹோட்டல் வேலைக்கு? அப்படி சொல்லி தானே இங்க இருந்து போனேன். அப்புறம் போயிட்டு அங்கேருந்து வந்து நான் காசிக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னா என்னால என்ன பண்ண, இவ்வளோ ஆட்டம் போடுற நீ, ஒரு 2 குழந்தைங்க, இந்த குழந்தை மூஞ்சிங்களுக்காக தான் நானே உங்க கூட இருந்தேன்.
ம்.
எவ்வளோ ஆட்டம், ஒரு பொண்ணா நான் வந்து, அதாவது நான் வீட்டை மீறி நான் கல்யாணம் பண்ண ஒண்ணு, என் வீட்டுல போய் நான் அழ முடியுமா?
ம்.
அம்மா அவன் இப்படி பண்றாமா, அம்மா அவன் அப்படி பண்றாமா, என் ரிலேஷன் என்னதான் காரி துப்புவாங்க. அதுக்காக நானா உங்ககிட்ட எவ்வளவு போராட முடியும்? ஒரு பொண்ணு அவ்வளவுதான் நம்ம கிட்ட டொக்கா மாட்டிக்கினா இவ, நமக்குன்னு வந்து இளிச்சவாயன் மாட்டிக்கிட்டா.
ம்.
இவ தலையில எவ்வளவுதான் மிளகா அரைச்சாலும் இவ நாம தான் அவங்க ஃபேமிலி பக்கம் போக மாட்டா. ஏன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு நமக்காக வந்தால, அதனால அவங்க பக்கம் போக மாட்டா.
ம். ம்.
நம்ம என்னதான் பண்ணாலும் நம்ம கூட தான் இருப்பாங்கிறதுனால நீ அங்க போயிட்டு என்னென்ன கூத்து பண்ணியோ அது ஆதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்து ரொம்ப தப்பா இருக்காமா இங்க, அவர் கான்டாக்ட் இப்ப இல்லை என்கிட்ட, அப்போ சொன்னாரு ரொம்ப தப்பா இருக்காமா, அந்த பாம்பேல வந்து இந்த ரெட் லைட்ன்னு சொல்லுவாங்கல்ல அந்த ஏரியால போயிட்டு அங்க ஸ்டே பண்ணுவேன்.
ம். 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 Red light area. ம்.
நான் இவனை வந்து கூட்டிட்டு வந்த விஷயமே வேறம்மா, நல்ல மாதிரி ஏதாவது இவனுக்கு நம்மளால ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தான் நான் சரி வாடா இங்க நான் எதனா வேலை பார்த்து கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
ஆனா இவன் இங்க வந்து என்கிட்டயே சண்டை போட்டு அந்த ஒரு மாதிரியா அந்த கேவலமா இருக்கிற ஏரியால போயிட்டு அவங்க வந்து ஜாதியெல்லாம் பாக்குறவங்க அந்த அந்த ஆதிங்கிறவர்.
ம். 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 ம்.
அதனால அந்த இடம்லாம் வேற மாதிரிமா. ஏன்னா பாம்பேலயும் நிறைய ஜாதி அவங்களோட பேருக்கு பக்கத்துலயே ஜாதி நேம் தான் போடுவாங்களாம்மா.
ம். ம்.
அப்ப என்ன சொன்னாரு, அந்த இடத்துலலாம் நம்ம போய் இருக்கக்கூடாதுமா, இவன் மீறி போய் அங்க போய் இருக்கான். ஏன் நான் வந்து நிறைய பேர் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்கம்மா, இவன் அந்த மாதிரி தப்பானவங்க இதுக்கு போயிட்டு வரேன்னு, நீ ஃபோன் பண்ணி இங்க வா வீட்டுக்கு வான்னு சொல்லு அப்படின்னு சொன்னாரு.
ம். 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 ம்.
நானே அதே மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டேன். உடனே என்ன இப்ப என்ன நான் ஊர் விட்ட ஊர் வந்து நான் பழையக்கூடாதா, இங்கே சந்தேகமா?
ம்.
நான் வந்து சொல்ல முடியாது, எனக்கு வந்து யார் சொன்னாங்க இந்த மாதிரி உன்னை பத்தி சொல்ற விஷயத்த நான் சொல்ல முடியாது.
இப்ப சந்தேகமான்னு கேட்கிறார்ல, அவரோட நீங்க வாழ்ந்த காலத்துல இந்த மாரி ஏதாவது நடந்து, அந்த டைம்ல ஏதாவது உங்களுக்குள்ள சண்டை வந்து அப்போ
ஆமா, நான் சந்தேகப்பட்டு பண்ணதில்ல. அவன் பண்ண விஷயத்த கையங்காலமா, அதாவது மொத ஒரு பொண்ணோட வந்து எப்படி சொல்றதுன்னா கல்யாணம் வரைக்கும் போய் வேற ஒரு பொண்ணோட, அதான் அந்த வீடியோஸ்லாம் நான் காமிச்சிருப்பேன்.
சரி. ம். ம். ஓ! எப்ப அது?
அவ என் பொண்ணு 6 மாசம் இருக்கிறப்ப, என் முதல் குழந்தை 6 மாசம் இருக்கிறப்ப இன்னொரு பொண்ணோட ஃபேமிலியில போய் என்னை பத்தி இதே மாதிரி தப்பு தப்பா சொல்லி என் பொண்டாட்டி அப்படி என் பொண்டாட்டி இப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ற மாதிரி, அதாவது அவ வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன் நானு, அதனால அந்த மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் நான் போயிட்டு இல்லைங்க அவர் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, நான் இன்னும் இருக்கிறேன், என்னையும் வேணுமா அந்த பொண்ணும் வேணுமா அப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணி அப்புறம் நான் சொன்னேன் சரி அந்த பொண்ணாட்டியே வாழ்ந்துக்கிறியா வாழ்ந்துக்கோ, நான் கூட்டிட்டு போறேன் என் குழந்தை.
முதல் குழந்தை. ஓ! ம். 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 ம்.
ஏன்னா ஒரு நம்பிக்கையில வந்தேன். என் ஃபேமிலியில அப்ப கூட நான் யாருக்குமே சொல்லலை இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்ல.
ம்.
நான் மட்டும் குழந்தைய கூட்டிட்டு சென்னையிலேருந்து அங்க போறேன். அங்க போனா இவ்வளோ பிரச்சனை, நான் தனியாளா ஃபேஸ் பண்றேன். எதுக்காக?
ம்.
என் குழந்தைக்காக.
ம்.
அதுக்கு ஒரு அப்பா வேணுமே, நம்ம வந்து நம்ம திமிருக்கு நம்ம இதுக்கு எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம லைஃப் ஸ்பாயில் ஆன மாதிரி நம்ம குழந்தைங்க வந்து ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போய் அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சுச்சு.
ம். சரி. சரி. இப்போ வந்து ஆதி வந்து கால் பண்றாரு உங்களுக்கு. அவரு இந்த மாரி தப்பான ஒரு இதுல இருக்காரு. நீங்க கேட்கிறீங்க, சந்தேகப்படுறியான்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்கருந்து வந்துரு வீட்டுக்கு, வேண்டாம் நீ அங்கெல்லாம் போய் வேலை செய்ய வேண்டாம்.
ம்.
இங்கேயே வந்து ஏதாவது கலை பண்ணி ஆமா.
நீங்க கூப்பிட்டீங்க. ம். ம்.
கலை ஏன்னா நானும் கன்சீவா இருக்கேன். ஏன்னா என்ன தனியா விட்டு எங்க அம்மா இருக்காங்க குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு கூட.
ம். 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 ம்.
வேற அவங்க அம்மாவும் வந்து இல்ல, அவங்க அக்கா தங்கச்சிங்க வந்து இல்ல, வேற யாருமே இல்ல. அந்த 4 பசங்க கூட. அவனுங்களுக்கும் நான் சாப்பாடு போடணும், அவனுங்களையும் பார்த்துக்கணும், என் குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், அவன் வாங்கி வச்ச ஃபேக்கான அவார்ட்ஸையும் நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். அங்கேருந்து வா, நான் மட்டும் தனியாக இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யார் வந்து ஹெல்ப் பண்ணுவா, நீயும் வந்து அங்கே போயிட்ட. ஏன்னா அங்கே போயிட்டு மணியும் அனுப்ப மாட்டேன். நான் வந்து இந்த மாதிரி இப்போ வந்து எனக்கு குறி பார்க்க சொல்றாங்க, நான் வந்து குறி பார்க்குறேன் அப்படி அங்க போயிட்டு அங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து நாங்க வந்து ரஜினி அம்மாவை தான் நாங்க நம்புவோம், மலைக்காவை தான் நம்புவோம்.
ம். அப்படி ஆரம்பிச்சிருக்காரு. ம். ம். ம்.
ஏன்னா அவங்க தான் மீடியால, ஏன்னா அப்பெல்லாம் அவங்க தான் வந்து மீடியால ட்ரெண்ட்ல இருந்தாங்க.
ட்ரெண்ட்ல இருந்தாங்க. ம். ம்.
ஸோ நான் அவங்கள தான் நம்புவோம். நீ வந்து இப்படி கப்புலா வீடியோ போட்டுட்டு இப்போ வந்து என்னப்பா ஊர் விட்டு ஊர் வந்து நீ ஏமாத்துறியா, இந்த மாதிரி சாமியார் வேஷம் போட்டு ஏமாத்துறியான்னு சொல்லவே இவருக்கு வந்து பொங்கிடுச்சு.
ம். அப்படி. ம்.
அந்த இடத்துல ஓகே நம்மள அப்படி சொல்லிட்டாங்களே அப்படி சொல்லி நம்ம உண்மையாவே சாமியார் வேஷமே மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் இந்த விஷயம் எனக்கு தெரியாது.
சாமியாரா மாறிடணும்.
என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன், நான் இந்த மாதிரி காசி போறேன், இங்கேருந்து பக்கம், இந்த பாம்பேலேருந்து காசி பக்கம், நான் அங்கே வந்துட்டு போகிறது இதாயிடும், நான் இங்கேருந்தே போறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
காசி பற்றி நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், காசி போயிட்டு வந்தா புண்ணியம் அப்படின்னு.
ம். புண்ணியம்.
ஸோ அதனால வந்து சரி போயிட்டு வா, காசியில் போகிறது என்ன இருக்க போகுதுன்னு யாருன்னா யோசிப்பாங்களா காசி போயிட்டு வந்தா அகோரியா மாறிடுவாங்கன்னு.
ம்.
சரி போயிட்டு வான்னு சொல்லி நானும் நல்ல மாதிரி தான் வீட்டுக்கு கூப்பிட்டேன். அதே மாதிரி வந்தாங்க.
ம்.
திரும்பி ஒரு வாட்டி திரும்ப பாம்பே போறேன், எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரி போயிட்டு உடனே வந்துடுன்னு சொல்லி அதே மாதிரி ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் காசி, அந்த மாதிரி ஒரு 2 வாட்டி போய் 3வது வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, நான் சடை விழுந்துச்சு என் தலையில. எனக்கு வந்து ஒருத்தர் வந்து தலையில கை வச்சாரு, எனக்கு மந்திரம் ஓடுச்சு. அதான் மீடியால ஒரு கதை சொல்லியிருப்பானே, அந்த கதையை மொத மொத என்கிட்ட தான் சொன்னான். உனக்கு தெரியாது எனக்குள்ள என்னென்ன ஓடுது அப்படின்னு.
ம்.
அதாவது குழந்தைங்கள பாக்குறது இல்ல, பொண்டாட்டியே பாக்குறது இல்ல.
ம்.
ஏன் பாக்கலன்னு கேட்டா என் மைண்டுக்குள்ள மந்திரம் ஓடுது, மாயம் ஏதோ ஏதோ நடக்குது, நான் வந்து பாம்பா மாறிடுவேன், ஒருவேளை நான் பாம்பு ரூபத்துல இப்படியெல்லாம் எனக்கு அப்படியே கேட்கவே முடியாது இதெல்லாம்.
ம். ம்.
என்னடா இது, ஒரு கன்சீவா இருக்கிற பொண்ணுகிட்ட வந்து ஏய் நான் பாம்பா வந்தா என்னெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டுறாதடி, ஏன்னா நான் பாம்பு மந்திரம்லாம் எனக்கு தெரியும்டி அப்படி.
ம்.
அப்படியா, சரி சரி, எப்படி இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது.
உங்களால அத அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ம்.
108 அடி காளி சிலை வந்து நான் கட்ட போறேன், குட்டி காசி வந்து நான் தேனியில வந்து உருவாக்க போறேன், இந்த மாதிரி பெருசா சொல்லும் போது ஏண்டா சோத்துக்கே வழி இல்ல, உன்னால உழைச்சி ஒரு எங்க 3 பேர்த்தையே பார்க்க முடியல, நீ எங்கடா 108 அடி கட்ட போற?
ம். ம். ம்.
நானா சரி என்னமோ பேசுற, பேசு பேசு, உனக்கு அவ்வளோ பேராசை இருக்கா, பேசு பேசு.
ம்.
அப்ப என்ன சொல்றான், நான் அந்த கோயில் கட்டி அங்கேயே வந்து 100 பேருக்கு வந்து வீடு கொடுப்பேன், அந்த கோயில்ல வேலை செய்யறவங்க சொந்தமா வீடு, கை கொடு, ஒருவேளை நீ அந்த 100 பேருக்கு வீடு கட்டி கொடுத்தேன்னு வச்சுக்க, நான் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ம். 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 ம்.
சத்தியமாடா நான் அடிச்சு சொல்றேன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ம்.
நீ மொட்டை அடிக்கிறதுக்காகவே நான் வீடு கட்டுவேன். நான் இந்த முடி போறதுனால 100 பேருக்கு வீடு கிடைக்கும்னா கண்டிப்பா நான் அடிச்சுக்கிறேன், எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா நீ அதை பண்ணுவியா?
ம்.
சோ அந்த மாதிரிலாம் டாபிக் வரும்போது இது வந்து திருந்துற கேஸ் கிடையாது.
ம்.
எப்ப பார்த்தாலும் பெருசு பெருசா யோசிக்கணும். அதாவது ஆசிரமம் ஃபர்ஸ்ட் வந்து
காசு சம்பாதிக்கணும்னே அவரு இத இனிஷியேட் பண்ண மாரி தான் இருக்கா? ம்.
அதுதான் பிளான். ஆனா வேர்வை சிந்தாம சம்பாதிக்கணும்னா எப்படி முடியும்?
ம்.
இவ்ளோ காலம் வந்து நான் போட்டு வந்த ஜுவல்ஸ், எங்க வீட்டுல இருந்து கொடுத்த சாமான்
ம். அத வச்சு தான் உங்க ஃபேமிலி வந்து நீங்க இது பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து அதுக்கப்புறம் நீங்க இன்டர்வியூ குடுத்தீங்க. அவர் அகோரி ஆறதுக்கு நீங்க சொன்ன மாரி சில விஷயங்கள்லாம் இன்டர்வியூல சொன்னீங்க. எல்லாம் ஓகே. அகோரி ஆனதுக்கு அப்புறமா கலையரசன் வந்து டிராவல் ஆயிட்டே இருக்காரு. இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு? திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து பூகம்பமா வெடிக்குது.
ஆமா.
அத பத்தி பேசலாம்.
இந்த பிரச்சனை இந்த இவன் அகோரியா உக்காஞ்சு 6 மாசம் தான் சிஸ்டர். இந்த 6 மாசத்துல 3 மாசம் வீட்ல தான் இருந்தான்.
சரி.
ஏன்னா இந்த ஃபுல்லா செம்ம ப்ராப்ளம்.
ம்.
இவனுக்கு அந்த கோயில்லேருந்தே மொத ப்ராப்ளம் ஆகி வெளியே வந்துட்டான்.
சரி. ம்.
திரும்பி வந்து ஏன்னா ரூ. 1 இல்ல, காசு பணம் எதுவுமே கிடையாது. நீ என்ன கோயில் கட்டி எங்க உட்காருவ?
ம்ஹ்ம். ம்.
அதனால நீ வந்து அலைஞ்சிட்டு இருந்த. இந்த சம் பீப்பிள் வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி.
கொஞ்சம் பெரிய பெரிய ஆளுங்க சப்போர்ட் பண்ணிருந்தாங்க.
ம், ம்.
நான் வந்து உனக்கு கோயில் ரெடி பண்ணி தரேன், நான் வந்து உன்னை உட்காரத்துக்கு எல்லாமே பண்றேன் அப்படின்னு சொல்லி. சரி நீ வந்து எனக்கு ஏதாவது பண்ணு, நீ பெரிய ஆளானா எனக்கு ஏதாவது பண்ணு, அந்த மாதிரி இவங்களுக்குள்ள டீலிங்.
ம். ம். சரி. ம்.
சரி ஓகே, ஒரு கோயிலும் பார்த்து கொடுத்தாங்க. கோயிலில் உக்காஞ்சா 3 மாசம். இந்த 3 மாசத்துல 2 மாசம் நானும் அவன் கூட டிராவல் பண்ணேன்.
ம். ம்.
ஓகே, அந்த கோயிலுக்கு போகிறது, க்ளீன் பண்ணி கொடுக்குறது, சாமி ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி விஷயம் உண்மையாக பண்ணேன் நான்.
சரி.
அவன் என்ன பொய்யா எப்படி பொய்யா நடந்துக்கிறான்ற விஷயம் எனக்கு தெரியாது.
ம்.
நான் எல்லாம் உண்மையாக பண்ணேன். பட் அந்த 48 நாள் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 48 நாள் நான் வந்து கோயிலில் இருந்தேன்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு என் தம்பி இருந்தான் அவன் கூட. என் தம்பி சேஃப்டிக்கு அவன் கூட விட்டுருந்தான். ஏன்னா அவனை வந்து சொல்லியிருந்தானே மீடியாவில், என்னை வந்து வெட்ட வராங்க குத்த வராங்க அப்படின்னு.
ம். ம், ம், ம்.
அப்போல்லாம் அவங்க அம்மா வரல, அவங்க அப்பா வரல, யாருமே வந்து அவன் உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கல, எந்த போலீஸ் கூட வரல.
ம்.
யார் வந்தா? என் தம்பி வந்து நின்னான்.
ம்.
அவன் என்ன சொன்னான், இல்லை உன் தம்பி வந்து அதாவது என்னை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான், என்னை வந்து கொஸ்டின் வைக்கிறான், எனக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது, உன் தம்பி வந்து வேணாம் கோயிலுக்கே வரக்கூடாது.
ம்.
சரி ஓகே நீ வாடா, நீ ஏன்டா கோயிலில் இருக்க வான்னு என் தம்பியை கூப்பிட்டாச்சு.
ம்.
ரெண்டாவது 2 பசங்களை வச்சிருந்தான் ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு. அப்புறம் அந்த மாதிரி ஒரு 2 சிஷ்யர்களாமா அவங்கள வந்து வச்சிருந்தான்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சாங்க. இந்த மாதிரி ஒரு லேடிஸை வந்து வர லேடிஸை தப்பாக நடந்துக்கிறேன் அப்படின்னு வந்து சில லேடிஸ் என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
இந்த மாதிரி ரொம்ப ஆமாம் ரொம்ப வந்து குடிச்சிட்டு போதையில் வந்து இப்படிலாம் கையை பிடிச்சி இழுக்கிறான் மார்ல
உங்ககிட்டயே வந்து சொன்னாங்க. ம். எப்போ எப்படி அந்த கோவிலுக்கு வருவாங்களா?
கோயிலுக்கு வந்து ரெண்டாவது வாட்டி பூஜைன்னு சொல்லும் போது வந்தப்போ அவங்க என்கிட்ட சொன்னாங்க, பர்சனலாக கூப்பிட்டு சொன்னாங்க.
ஓ! என்ன மாரி பூஜை பண்ணுவாருங்க?
அவன் வந்து உண்மையாக சொல்லுவான், எனக்கே இது வரைக்கும் சொல்லலை நான். சில விஷயங்கள்லாம் வேண்டாம், நம்ம வந்து பொதுவாக சொல்லலாம், பெண்களாக ஜாக்கிரதையா இருங்கன்னு அதோட முடிச்சிடலாம் நான் நினச்சேன்.
ம், ம். ம், ம். ம்.
இதெல்லாம் வந்து வெளியே சொன்னால் ரொம்ப அசிங்கமாக இருக்குமேன்னு தான் நான் மறைச்சேனே மீனா.
ம்.
என்ன பண்ணுவான்னா, இந்த மாதிரி வசியம்னு வர்ற பொண்ணுங்களை காதலரோட சேர்த்து வைக்கிறேன், இல்லை உன்னோட ஆசைப்பட்டவங்கள சேர்த்து வைக்கிறேன், அந்த மாதிரி தப்பாக வர்ற, அதாவது உங்களுக்கு ஆசைப்பட்டவங்களோட சேரணும்னு வர்றவங்கள நிர்வாண பூஜை, நீங்க நிர்வாண பூஜை பண்ணீங்கன்னா நம்புற மாதிரி பேசுவான்.
ம். ம்ஹ்ம். புரியுது. ம். ஓகே. ஓ!
அந்த மாதிரி பேசி பேசி என்ன பண்றது, நிர்வாண பூஜைன்னு சொல்லி அது மூலியமா அவங்கள தப்பா யூஸ் பண்றது.
ம், ம், ம். ம்.
ஸோ அப்படி ஒருத்தவங்க வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னை வந்து வசியத்துக்குன்னு கூப்பிட்டான், இந்த மாதிரி நான் வந்து மற்ற அதாவது எப்படி சொல்றதுன்னா டைரக்டா கேட்காம இன்டைரக்டா ஃபர்ஸ்ட், அதாவது இவனை விட வயசுல மூத்தவங்களா இருந்தா இந்த மாதிரி, மற்ற சாமியார் வந்து இந்த வசிய பூஜைக்கு இந்த முறையில பூஜை பண்ணுவாங்க.
ம். ம். ஓ! ம். ம்.
அதாவது சாமியார் கூட வந்து உடல் உறவுல இருப்பாங்க. பட் நான் இருக்க மாட்டேன். ஆனா நீங்க ஒத்துக்குனீங்கன்னா நான் இருப்பேன், பெரியவங்களா இருந்தா அப்படி சொன்ன.
ம்.
அதே சின்ன பொண்ணுங்க தெரியாது, மெச்சூரிட்டி அந்த அளவுக்கு இல்லைன்னா, அம்மா இந்த மாதிரிம்மா இப்படி வந்து இப்படி நிர்வாண பூஜை உன்னை வந்து நைட் வந்து நான் ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா சாம்பல் எல்லாமே பூசிட்டு உன்னை வந்து நடு சக்கரத்துல உட்கார வச்சு நிர்வாணமா துணியே இல்லாம உனக்கு இதை பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. நானே பல சாமியார்கிட்ட போய் வந்துதான் அக்கா நான் வந்து நீங்க இப்படி பேசுனீங்களேன்னு நம்பி வந்து நீங்க கூட இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்தேன் அவர்கிட்ட.
ம். ம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அவங்க?
எனக்கு தெரிஞ்சவங்க இல்ல, அவ அந்த அவனால பாதிக்கப்பட்ட பொண்ணு.
இல்ல.
அவங்க பேர் கூட சொல்ல விரும்பல. அவங்க ஏன்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை அது.
ம்.
எப்படி வந்து மீடியால வந்து உட்காருவாங்க?
ம்.
என்கிட்ட சொன்னதுனாலதான் சரி ஓகே நான் வந்து கேஸும் கொடுத்தேன்.
ம்.
நான் கேஸ் கொடுக்காம பேசல, கேஸும் கொடுத்தேன்.
ம்.
பட் இது இன்னும் நம்பி போறவங்க, ஏன்னா நிறைய போலீஸ்காரங்க இவனுக்கு பயந்தே வந்து கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படி என்னங்க பண்ணாரு அவரு?
நமக்கு வந்து சூனியம் வச்சிருவானா, நமக்கு வந்து ஏதாவது பண்ணிடுவானா?
அப்படிலாம் பயப்படுறாங்களா?
ஆமா, அவன் சொல்ல நர மாமிசம் சாப்பிடுவேன், நான் அகோரி, நான் வந்து ஒருத்தவங்கள சொன்னா சாகடிச்சிருவேன், உயிரை எடுத்துருவேன், எப்படி சொல்ல, இப்ப எல்லாருக்கும் பயம் தானே வரும்.
அப்படி பயப்படுறவங்க, அப்ப இது ஜென்ஸே பயப்படுறாங்கன்னும் போது ஒரு பெண் வந்து எப்படி அம்மா அப்பாட்ட ஷேர் பண்ணாத ஒரு விஷயத்த வந்து ஒரு கேள்வியா ஒரு அகோரிய நாடி எப்படி வராங்க? அது நம்புற மாரி இல்ல.
நம்புற மாதிரி இல்லை. நிறைய பேரு வந்து ஓகே இவர் இவ்வளோ பெரிய, அதாவது நான் வந்து நான் சொன்னேன்னா என் வாயால வந்து சொன்னேன்னா ஒருத்தவங்க இறந்துருவாங்க.
ஏன்னா ம். ம். ம்.
என்னால வந்து அந்த வசிய பூஜை நிறைய வீடியோஸ்லாம் போடுவான் அவனே, வசியம் பண்ற மாதிரி.
ஆமா, அந்த கட்டம் போட்டு உட்கார வைப்பேன், உனக்கு எப்போ இதுன்னு எனக்கு நான் என்னால சொல்ல முடியும்.
அந்த மாதிரிலாம் சொன்னதுனால ஒரு நம்பிக்கை.
ம்.
ப்ளஸ் நான் வந்து ஆல்ரெடி இந்த ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா பெண்களுக்காக.
ம். ம்.
அதனால இந்த விஷயத்துல நான் பேசுனதால என்ன என்ன பண்ணிட்டாங்க, இந்த அக்கா இருப்பாங்க நம்பிக்கையா நம்ம போகலாம்.
ம். அப்படின்னு நம்பி.
நான் எதுக்காக இதை வெளியே நான் வெளியே சொல்லாமே போயிருக்கலாம்.
ம்.
நான் ஏன் வெளியே சொல்றேன்னா, நான் தான் உக்காந்து பேசினேன், அதுதானே உண்மை.
ம். அதுதான் இப்ப நான் சொல்ல வந்தேன். எப்பவுமே நான் பழைய இன்டர்வியூ கம்பேர் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க தான் அங்க வந்து அவருக்கு பேச இருந்திருக்கீங்க.
நான் தான் பேசினேன். என்னை நம்பி வர்ற பெண்கள் என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணதுனால தான் இதை மற்றவங்க யாரும் பாதிக்கூடாதுன்னு தான் நான் வந்து சொல்றேன்.
ம். ம். ம்.
மற்றபடி இதனால எனக்கு எந்த யூஸும் கிடையாது.
சரி. இப்ப இந்த நிர்வாண பூஜைக்கு வந்து அவர் அப்ரோச் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு பெண் உங்ககிட்ட வந்து சொல்றாங்க. இதுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க.
ஆமா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
என்ன சொன்னாங்க போலீஸ் தரப்புல?
குடும்ப பிரச்சனை இது, கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லி மறாத நாளே கேஸை மூடிட்டு இருக்கிறாங்க. இது எனக்கு தெரியவே தெரியாது.
அப்படி ம்.
நான் 6 நாளா போராடிட்டு இருக்கேன். அவனை கூப்பிட்டு விசாரிங்க விசாரிங்க விசாரிங்க. அவன் வந்தது என்ன தெரியுமா சொன்னாங்க ஸ்டேஷன்ல, சாமி எங்க ஸ்டேஷன்ல வந்து கேஸே வரமாட்டேங்குது, எதனா பூஜை பண்ணிட்டு போங்கன்னு ஏன் முன்னாடி சொல்றாங்க. இதை நான் எப்படி எடுத்துக்க முடியும்?
உங்க ஏரியால.
நான் போய் இதுக்கு என் கேஸ் எடுக்க மாட்டேன்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு அட்வொகேட் கிட்ட போய் நான் இந்த மாதிரி, அதாவது நான் உக்காந்துட்டு இருக்கிற நிலைமையை பார்த்து கடவுளா பார்த்து ஒருத்தவங்க வந்தாங்க லேடிஸ்.
ம். ம். இது நம்புற மாதிரியே இல்லையேங்க.
உண்மையா சொல்றேன்.
சட்டத்துல இருக்கிறவங்க அதுவும் வந்து இது குடும்ப பிரச்சனை கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இது பொது வெளியில நடக்கிற ஒரு பிரச்சனை. இன்னைக்கு இந்த பெண்ணு நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கு நடக்கும். அது எப்படி இது குடும்ப பிரச்சனைன்னு சொல்லி ஒரு சட்டத்துல இருக்கிறவங்க எப்படி அதை சொல்லுவாங்க? அது எனக்கு உங்க கண்ணு முன்னாடி சொன்னாங்க.
எப்படி சொல்லுவாங்க? அப்படிதானே சொன்னாங்க. இடிஞ்சு போய் உக்காஞ்சனே, இடிஞ்சு போய் உக்காந்தனே அந்த இடத்துல.
உங்க கண்ணு முன்னாடி சொன்னாங்களா?
ஏன்னா என்கிட்ட ஒரு எந்த அட்வொகேட்டும் கூட்டு போல, நான் தனியா ஆளா போய் கேஸ் எழுதி கொடுத்து சார் கூப்பிடுங்க சார், விசாரிங்க சார்னு சொல்லி நானா அந்த மழையிலே நனைஞ்சிட்டு வந்து நான் இது பண்ணா, ஏன்னா அவ்வளோ நேரம் உட்கார வச்சுட்டு என்னை ப்ரெஸ் மீட் கூட கொடுக்க விடல.
ம். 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 ம்.
இல்லைங்க நீங்க வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் கொடுக்க வேணாம், நீங்க தான் போலீஸ் நாடி வந்திருக்கீங்களே, நீங்க போய் ப்ரெஸ் மீட் கொடுத்தா அப்படி கொடுத்துக்கோங்க, இல்லை நாங்க தான் வந்து கேஸ் எடுக்கணும்னா உள்ள இருங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அப்படி சொன்னவங்க கலை வந்து வீடியோ வெளியே கொடுத்துட்டு இருக்கிறான், அவனை வந்து என்னன்னே இது பண்ணல, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும்னு அமைதியா இருந்தாங்க.
ம். ம்.
உள்ள கூப்பிட்டு அவனை எதுவுமே விசாரிக்கவும் இல்லை. வந்தான் அதாவது எழுதி குத்தான் இந்த மாதிரி நான் வீடியோலாம் டெலீட் பண்ணிடுறேன், நான் மேல் படி வந்து கேஸ் பார்த்தோம்.
இப்போ அந்த பெண் வந்து உங்ககிட்ட பேசுனாங்கல்ல, இந்த விஷயம் பத்தி பேசுனாங்களா? அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? ஏதாவது வாய்ஸ் நோட்டோ இல்ல அவங்க கால் பண்ணதுக்கான இதுவோ? இல்ல இப்ப நம்ம கால் பண்ணலாமா?
கால் பண்ணலாம், அவங்களுக்கு கால் பண்ணலாம்.
The number you have dialed is currently busy.
okay, cut பண்ணுங்க. நம்ம பேசிட்டு இருக்கும்போது திரும்ப கால் வந்தா நம்ம பேசிக்கலாம்.
Please try later. நீங்கள் டயல் செய்த
சரி, அவங்க சில விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களே இந்த நிர்வாண பூஜையை பத்தி, அதை நீங்களே சொல்லிடுங்க பார்க்கலாம்.
இதை வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க வாயால சொல்ல வைக்கலாம்னு சொல்லி பார்த்தேன்.
சரி.
ஏன்னா என்னால் அதெல்லாம் ஓப்பனாக சொல்ல முடியலன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனை நடந்த உடனேமே இப்படியெல்லாம் பண்ணான் அப்படின்றத சொல்லியிருப்பேன். அவன் என்ன பண்ணான்னா, ஆல்ரெடி இவங்க நிறைய சாமியார்கிட்ட போய் ஏமாந்து வந்து தான் சரி இவங்களாவது நமக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, ஒரு குழந்தை இருக்கு, ஒரு 3 வயசுல குழந்தை இருக்கு.
சரி. ம்.
ஸோ ரெண்டாவதா திருமணம் பண்றவங்களுக்கு வசியம் பண்ற மாதிரி அவங்க வந்திருந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து இந்த மாதிரி 12 மணிக்கு பூஜை ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அந்த திருமுல்லை வாயில் கோயில் பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரியே இருக்காது. அங்க வந்து ஃப்ராட் பண்றதுக்கு, ஃபோர்ஜரி பண்றதுக்கு 10 பொருத்தமா பக்காவா இருக்கும் அந்த கோயில்.
ஓ.
ஏன்னா கீழே வீடு, மேல கோயில், அதுக்கு மேல கோபுரம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஓ.
அங்க ஒரு கோயில் இருக்குதுங்கிறது தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
என் மைண்ட்ல எப்படி தோணுச்சுன்னா, கோயிலே இல்லாததுக்கு ஓகே இந்த கோயிலாவது கிடைச்சதே சரி உக்காந்துக்கிட்டோம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
ம். ம்.
மற்றபடி இது இவ்வளோ தப்பா போகும் நான் அந்த இடத்துல அப்போ முன்னாடி யோசிக்கல.
ம். ம்.
அப்போ என்ன சொல்ல, 12 மணிக்கு பூஜை ஸ்டார்ட் ஆகும், 12 மணிக்கு மேலே தான் அந்த அக்னி அதெல்லாம் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 12 மணிக்கு உங்களை வர வச்சு ஒட்டு துணி இல்லாம நிர்வாண பூஜைன்னு சொல்லி அந்த இதெல்லாம் பண்ணி, இவன் சில அசிங்கமான விஷயம் சொன்னான் பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்து இந்த பார்ட்ஸ்லாம் வந்து
ம். ம்.
ம்.
குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் பூஸ் அந்த மாதிரி அப்படியெல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் சரக்கு சரக்கு வந்து இதை குடிக்கணும் நீங்கள், இது வந்து அம்மனுக்கு வந்து படிச்சுது, இதை சாப்பிடணும்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட தப்பாக அங்கே அங்கன்னு கை வச்சு, அதுக்கப்புறம் தப்பாக நடந்து அவங்களும் வேற வழி இல்லாமல் அந்த இடத்துல லாக் ஆகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
என்னடா இது, நம்ம பல சாமியார்கிட்ட போய் நம்ம எல்லா குறையும் சொல்லி தானே நம்ம வந்து தம்பியாக தானே பார்த்தோம், இவனே இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நான் எங்கே என்கிட்ட சொன்னால் நான் தப்பாக நினைக்க போகிறேன் அந்த இடத்துல, ஐயோ இவங்ககிட்டயே தான் நம்ம குறைய சொன்னோம் சொன்னா நம்மளே தப்பாக எடுத்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை நான் வெளியே சொல்லும் போது தான் அவங்க என்கிட்ட வந்து சொன்னாங்க.
ம்.
உண்மையாக சிஸ்டர் நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லி கதறி அழுதுருப்பேன், பட் எப்படி சொல்றது, நான் தம்பி தம்பின்னு உங்க முன்னாடி தான் நான் பேசினேன், பட் அவர் என்கிட்ட இப்படி நடந்தது, அந்த டைம்ல என்னால எதுவுமே பண்ண முடியல.
ம். ம்.
நம்பி வந்து பூஜையில உக்காஞ்சேன், பட் அவர் இப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல, அதை உங்ககிட்ட சொல்ல முடியல என்னால. அதனால நீங்களே இப்படி ஓப்பனா வெளியே வந்து சொல்லும் போது ஓகே இப்பயே நம்ம மறைக்க கூடாதுன்னு தான் உங்ககிட்ட வந்து சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டா நீங்களே சொல்லுங்க சிஸ்டர் மீடியால, என்னால இது சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். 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 ம்.
அதனால தான் கால் பண்ணேன், ஆனா அவங்க கால் எடுக்கல.
இப்போ நம்பி எப்படிங்க நைட்டு அந்நேரத்துக்கு எப்படி போறாங்க? ஏன்னா அகோரினா எல்லாரும் பயப்படுறாங்க.
ஏன்னா அவன் ஆல்ரெடி சொல்லியிருக்கான்,
என்ன பண்ணுவாரு? அப்படி வர வைக்கிறதுக்கு என்ன எல்லாம் பேசுவாரு?
நைட்டு அதாவது நைட்ல தான் வந்து சாமி வந்து வருமாமா, அக்னியில அவனுக்கு காட்சி கொடுக்குமாமா.
ம். ம்.
நைட்டு பூஜை பண்ணாதான் அது வந்து கரெக்டா வேலை செய்யும். ஏன்னா ஆமா பேசிக்கா வந்து நிறைய பேர் நைட்ல தானே அந்த மாய வித்து அது என்ன சொல்லுவாங்க, பூஜை பரிகாரம் அதெல்லாம் வந்து இவன் அப்படி சொல்லிட்டு நைட்டு 12 மணிக்கு வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த இடத்துல.
ம். மாந்திரீகம் அதெல்லாம். ம். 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 ம்.
அவன் வந்து எலும்பு கூடு மண்டை ஓடு இதெல்லாம் வச்சு ஒரு பயம் அந்த இடத்துல, ஒரு பயம் தான் வரும்.
ம்.
எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி பாருங்க, அந்த அந்த மாதிரி ஒரு பூஜையில உட்காரும் போது ஐயோ நமக்கு எதனா ஆயிடுமா, நம்மள எதனா பண்ணிடுவாங்கல்ல, அந்த ஒரு பயம் கண்டிப்பா இருக்கும்.
ம். அது அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தானே அந்த பயமே வருது. ஆ.
அது வரைக்கும் தம்பியா வாங்கக்கா பண்ணிக்கலாக்கா ஒன்றும் ஆகாது, நான் வந்து உங்க தம்பி மாதிரி உங்க கூட இருந்து எல்லாமே பண்ணி தருவேன், உங்களுக்கு எதுவும் பயப்படாதீங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஓகே நம்ம வந்து நம்ம சேஃபான ஒரு இடத்துல தான் இருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனா பட் அந்த மண்டை ஓடு இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் வரும்.
சரி, இப்போ இது ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட சொன்னாங்க ரைட்.
ம்.
இப்போ அவரோட நீங்க இருந்த காலகட்டத்துல அகோரியா இருக்கும்போதும் நீங்க அவரோட இருந்திருக்கீங்க. அப்படிதானே?
ஆமா
அப்போ நைட் வந்து இந்த மாதிரி பூஜையிலலாம் இருக்காரு அப்படின்னா வீட்டுக்கு வரமாட்டாரு. உங்களால அத கண்டுபிடிக்க முடியலையா?
கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப நம்பிட்டேன் நானு. ரொம்ப நம்ம எப்படின்னா ஒரு சில
இல்லங்க, ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரலன்னா, எங்க இருக்கீங்கன்னு கேட்பாங்க.
கேட்பேன், ரொம்ப அழகா தெளிவா வந்து இந்த மாதிரி பூஜையில இருக்கேன், இங்க பாரு ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு இங்க வேற மந்திரம் படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ. ம்.
பூஜையில இருக்கும்போது போனை எடுக்க மாட்டாங்க அதிகமா. நான் நார்மல் மெசேஜ்லாம் பண்ணியிருக்கேன், நான் அது கூட உங்ககிட்ட காட்டுறேன்.
ம்.
நீ போனவே எடுக்க மாட்டே, எப்போ பண்ணியிருக்கேன்னா இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இல்ல, இந்த பிரச்சனை வரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீ அந்த 48 நாள் சொன்ன பாத்தீங்களா, அந்த டைம்ல நீ ஏன் நைட் ஆனா எனக்கு போனை எடுக்க மாட்டேன்ற, என் போனை நீ ஏதோ ஒரு தப்பு பண்றேன்னு எனக்கு தெரியுது.
ம். சரி. ம். அந்த மெசேஜ் காட்டுங்க.
கண்டிப்பா நான் காட்டுறேன் உங்ககிட்ட. நல்ல வேளை அதெல்லாம் இன்னைக்கு வந்து உதவுது எனக்கு. நான் அன்னைக்கு பண்ண மெசேஜ் ஏன்னா சொன்னா நம்ப முடியல இல்லையா, மெசேஜை காமிச்சாதான் கரெக்டா இருக்கும். நான் எவ்வளோ வாட்டி கால்மி கால்மி மெசேஜ் பண்ணிருக்கேன். டேட் பாருங்க, டேட்டோட பாருங்க.
ம்.
ஃபோனை எடுக்கலைன்னா கால்மி கால்மி அந்த டைமும் பார்த்துக்கோங்க.
ஜூன் 19.
ம்.
ம். ஜூன் 20, 21, 26. கால் மீ பா, கால் மீ பப்புன்னு அனுப்பிச்சிருக்கீங்க. பப்பு வெயிட் கால் பண்ணுறேன், அருள்வாக்கில் இருக்கேன் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. நீங்கள் ஆங்க்ரி ஸ்மைலி போட்டிருக்கீங்க.
வேற கோவத்தான் பட முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
என்ன வேலை பண்ணின்னு இருக்கீங்க, என்ன வேலை பண்ணின்னு இருக்கேன்னு கேட்டிருக்கீங்க. நிறைய மெசேஜஸ் போட்டிருக்கீங்க. உனக்கு உன் ப்ராப்ளம், எனக்கு என் ப்ராப்ளம்னு அனுப்பிச்சிருக்காரு.
உனக்கு உன் ப்ராப்ளம், எனக்கு வந்து நீ தான் ப்ராப்ளம்.
இப்போ கால் பண்ணுறீங்களா? எடுக்கிறாரான்னு பார்ப்போமா?
பண்ணலாமே.
சொல்லும் இந்த உலகம் உன் பேர் சொல்லும்.
எடுத்தா ரெக்கார்ட் போடுவேன், ரெக்கார்ட் போட்டு மீடியாவுக்கு காட்டுவேன்.
ம்.
வெளியே போனா இதோடா 25,000 ரூபாய், இது இவளுக்கு 25,000 ரூபாய் வேண்டா, சரி நான் வேணா ஒரு 30,000 ரூபாய் தரேன் வரியா?
அப்படி சொல்கிறாங்களா?
இதெல்லாம் சொல்ல முடியல. எதுவுமே பண்ண நாளைக்கே என் குழந்தைய கூட நான் ஸ்கூல்ல சேர்த்தனா எப்படி சேர்க்க போறேன்னே தெரியல.